ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணமே என்னன்னா, நேற்று நைட் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து போன் பண்ணி மிரட்டுறாரு. எப்படி யாரை கேட்டு நீங்க அவர் இளைஞரணி தலைவரா போட்டீங்க, நீங்க வந்து கட்சியை வந்து இந்த மாதிரி மாத்தி வழி நடத்தினா என்ன, நான் மட்டும் தானே இருக்கு கட்சியில அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது அவர் கொலை மிரட்டலே கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நான் வெளிப்படையா சொல்ற விஷயம் என்னன்னா, ஐயாவோட உயிருக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களால் அச்சுறுத்தல். இப்ப இவர் எடுத்திருக்க முடிவுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவார். சொந்த அப்பா புள்ள அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்வார். அவரோட பணத்தாசைனாலும் பதவி ஆசைனாலும் நாளைக்கு ஐயாவோட உயிருக்கு ஆபத்து. இதை நான் ஓப்பனா சொல்றேன். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு மோசமான ஒரு அரசியல்வாதி. அவர் ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல தலைவர் நான் எந்த விதமே சொல்ல மாட்டேன். அவர் ஒரு மோசமான அரசியல்வாதி. அவர் பதவிக்காக யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்வார். பெத்த புள்ளைக்கு திறமை இல்லைன்னு அப்பாவே நிரூபிச்சிட்டாரு. அப்பாக்கே தெரிஞ்சிருச்சு. அவர் அதை வெளிப்படையா சொல்லியிருக்காரு, என் பையனுக்கு எந்த திறமையும் இல்ல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகன் திரு காடுவெட்டி மனோஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ தமிழக அரசியலில் பாமகவில் ஒரு அதிரடி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த பாமக பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையேயான மோதல், அந்த முகுந்தன் பரசுராமனுக்கு இளைஞரணி தலைவர் பதவி கொடுத்ததுனால இருவருக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டது. இன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, நானே தலைவராக இருந்துக்கிறேன், இதை நான் தான் தொடங்கினேன், இன்றைக்கு நானே அதை தலைவராக இருக்கிறேன், அன்புமணி தலைவர் இனி செயல் தலைவராக செயல்படுவார். இது வந்து 2026 இளைஞர்களை கவரும் விதமாக, இளைஞர்களை முன்னோக்கி எடுத்து செல்லும் விதமாக இந்த அறிவிப்பு இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த அதிரடி மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இன்னைக்கு ராமதாஸ் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 80-90 வயசு ஆகுது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி இளைஞர்களை கவர்றதுக்கு அவர் தலைவரான எப்படி இளைஞர்களை கவருவார்கள் எனக்கு புரியல. இந்த பிரச்சனை இது வந்து இன்னைக்கு திடீர்னு நடந்த பிரச்சனை கிடையாது. இது அன்னைக்கு பொதுக்குழுல ஏற்கனவே வந்து இளைஞரணி தலைவர்னு சொல்லிட்டு அவங்க பேர பையன், அதாவது பரசுராமன் முகுந்தன் அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மேடையிலே பிரச்சனை நடந்தது. ரெண்டு பேரும் லிட்டரலா அடிச்சுக்கல, அவ்வளவுதான். வாய் வார்த்தையில அவ்வளோ பேசிக்கிட்டாங்க. நீ நான் சொல்றது நீ கேளு, நீ சொல்றதை நான் கேளுன்ற அளவுக்கு பேசிட்டு போனாங்க. அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சதுன்னு பார்த்தா, ஆனா இன்னைக்கு யாருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு 2-3 நாள் முன்னாடி வந்து செஞ்சில நடந்த கூட்டங்கள்ல செஞ்சில நடந்த ஒரு சில நிகழ்வுகளுக்கெல்லாம் அவர் பரசுராமன் முகுந்தன் கலந்து கொண்டிருந்தார். அது விஷயமா பிரச்சனை நடந்து நேத்தி அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பெரிய மோதல் நடந்து இவர் போன் பண்ணி அவரு பேசி யாரு கேட்டு அவர் அனுப்பிச்சிங்க அப்படி இப்படிலாம் பிரச்சனை பண்ணி நடந்ததுனால்தான் இந்த இஷ்யூ இன்னைக்கு காலையில எடுத்தோடனே ராமதாஸ் அவர்கள் வந்து இவரை லிட்டரலா என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அதை வந்து அப்படி சொன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும் கட்சிக்குன்னு சொல்றதுக்கு பதிலா அவர் செயல் தலைவர் ஆகிட்டார். செயல் தலைவர்ன்றது என்ன பதவி எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு இளைஞரணி தலைவரா இருந்தாரு, இன்னைக்கு தலைவர் ஆனாரு. இப்ப திருப்ப டீ ப்ரமோட் பண்ணாங்கன்னா அது எப்படி அந்த கட்சியை கௌரவமா இருக்கும், இல்ல ராமதாஸ் எந்த விதத்துல கௌரவமா இருக்கும், இல்ல அன்புமணிக்கே இது எந்த விதத்துல மரியாதையா இருக்கும்? அவருக்கு கொஞ்சமாவது சூடு சொல்றதா கட்சியை விட்டு நேரம் வேலைக்கு போயிருப்பாரு. இவ்வளவு கேவலப்படுத்திட்டாங்க, இந்த கட்சியில நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு. என்ன பிரச்சனை அப்படின்னா, நேற்று நடந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ராமதாஸ் அவர் வந்து செயல் தலைவரா நீக்கிட்டார், டீ ப்ரமோட் பண்ணிட்டார். இது காரணமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சொத்து பிரச்சனை தான்.
வன்னியர் கல்வி அறக்கட்டளையில கிட்டத்தட்ட 20,000 கோடி சொத்து இருக்கு. அந்த சொத்தை நான் ஏற்கனவே பதிவு செஞ்ச மாதிரி என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்க தலைவர் அவர்களுக்கும் இளைஞரணி தலைவரும் வந்து வன்னியர் கல்வி அறக்கட்டளையில நேரடியா அவங்க வந்து அதுல அப்பாயிண்ட் ஆயிடுறாங்க. அவங்க அதுலயுமே வந்து body member, main of the body மெம்பர்ல வந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து அதுல இருக்க சொத்துக்கான அதிகாரம் வந்துடும். அந்த அதிகாரம் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் வந்து இன்னைக்கு அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களோட செயல்களை எத்தனை ஆண்டுகளா பார்த்து அவர் எந்த விதத்துல எந்த திறமையா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு. பரசுராமன் முகுந்தன் அப்பாயிண்ட் பண்ணாரு. இப்ப பரசுராமன் முகுந்தன் வந்து இளைஞரணி தலைவரா இருக்காரு. அவர் அதுல வந்து வன்னியர் கல்வி அறக்கட்டளை சொத்துல அவருக்கும் பங்கு வந்துருது. இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருடணும்னு பார்த்த இடத்துல பரசுராமன் உள்ள பங்குக்கு வராரு. ராமதாஸ் அவர்களுக்கு என்னன்னா பையனுக்கும் கொடுக்குற மாதிரி பொண்ணுங்களுக்கும் கொடுக்கணும். வன்னியர் சொத்தை திருடிட்டேன் நானு, திருடினதை எங்க குடும்பத்துக்குள்ள நான் பிரிச்சுக்கணும், என் பொண்ணுங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி ராமதாஸ் அவர்களோட எண்ணமா இருக்கு. அன்புமணி ராமதாஸ் வந்து மொத்தமா நான் திருடணும்னு இருந்தாரு அவர். அதுல பிரச்சனை வந்துதான் இப்ப இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இப்படி சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் எவ்வளவு, நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு தைலாபுரம் தோட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க, இங்க வந்து இப்போ ஈசிஆர்ல பனையூர்ல ஒரு வீடு வாங்கி வச்சிருக்கீங்க, டி நகர்ல அபிபுல்லா ரோட்ல ஒரு வீடு வச்சிருக்காங்க. சுத்தி உங்களோட சொத்து நீங்க மக்களை திருடி ஏற்கனவே உங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்க சொத்து இருக்கு. அதை நீங்க பங்கு போட்டுக்கிட்டு அக்கா தங்கச்சி உங்களை பங்கு போடுங்க, இல்ல உங்க சொந்த குடும்பத்துல எப்படி இருந்தாலும் பங்கு போடுங்க. வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு உங்க அப்பா உங்க சொத்தா, இல்ல உங்க பாக்கெட்ல இருந்து நீங்க கை காசு போட்டு ஆரம்பிச்சீங்களா என்ன? வெறும் 10,000 ரூபாய் கொடுத்தவர் ராமதாஸ் அன்னைக்கு. அன்புமணி அதுல ஒரு பைசா நயா பைசா கூட கொடுக்கல. அப்படி இருக்கும்போது அந்த சொத்தை பங்கு போடுறதுக்கு நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா ரெண்டு பேருக்கும்? நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்தை, தமிழகத்துல இருக்க எல்லா சமுதாயமும் முன்னேறிடுச்சுங்க ஓரளவுக்கு. அது அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு ஒரு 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 10-20% முன்னேறி இருக்கு. இன்னும் இந்த வன்னியர் சமுதாயம் முன்னேறாம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும். அவங்க ரெண்டு பேருக்கும் பணத்து மேல இருக்க மோகம் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே. ஆனா மக்களோட நலன் மேல எந்த ஒரு அக்கறையும் இல்லை ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும். இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து சமுதாயத்துக்கு ஆரம்ப காலகட்டத்துல நல்லது செஞ்சிருக்காரோ கெட்டது செஞ்சிருக்காரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்த அன்னையில இருந்து இது வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு? ஒரே ஒரு நல்ல விஷயம் அவர் செஞ்சது சொல்லுங்க. அவரு 2004 கட்சிக்கு வந்தோடனே அவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வாங்கினதுல இருந்து இருக்கட்டும், அவர் வந்து ஹெல்த் மினிஸ்டர் ஆனதுல இருந்து இருக்கட்டும், அன்னைக்கே போர்டு வச்சார், இந்த சமுதாயத்து பேரை சொல்லிட்டு என்ன வந்து ஆபீஸ் யாரும் என் ஆபீஸ் வந்து என்ன வந்து மீட் பண்ணக்கூடாது, என்கிட்ட எந்த சிபாரிசும் கேட்கக்கூடாதுன்னு. போராட்டத்துல உயிர் நீத்த தியாகிகளுக்கும் இது வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதுவுமே செஞ்சது. இந்த சமுதாய மக்கள் பின்னடைவுல இருக்க முழு காரணம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நான் மெயினா குற்றச்சாட்டு சொல்லுமே தவிர ராமதாஸ் அவர்கள் கூட அவ்வளவு குற்றச்சாட்டு சொல்லுது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சிக்குள்ள வந்ததுல இருந்து இந்த கட்சி பின்னடைவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்தாரு, தனியா போட்டியிடணும்னு சொல்லிட்டு தைரியமா ஒரு முடிவு எடுத்தார். தனியா போட்டியிடலன்னா நான் கட்சியை பிரிச்சுட்டு போய் தனியா போட்டியிடுந்தார். அதை பயந்துகிட்டு திரும்ப தனிச்சு போட்டிட்டோம்னு சொல்லி 2016 முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்களால தனியா போட்டியிடவே முடியல. ஏன், எதனால, ஏன் அந்த தைரியமே வரல இவங்களுக்கு?
அன்னைக்கு அவர் இருந்தனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல ஒரு மரியாதை வச்சு அவர் சிஎம் ஆக்கணுன்ற அளவுக்கு மாவீரன் காடுவெட்டியார் அவர் முயற்சி பண்ணியிருந்தார். ஆனா இன்னைக்கு பாவம் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பதவியில இருந்து எடுத்துட்டாங்க அவர். அவர் இதுக்கப்புறம் அடிப்படை உறுப்புல இருப்பாரான்னு கூட, அடிப்படை உறுப்பினரா கூட இருப்பாரான்னு கூட தெரியல. ராமதாஸ் அவர்களுக்கு அவருக்கும் நடக்கிற பிரச்சனையை பார்த்தா.
இல்லை, ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது, நான் கட்சியின் நலன் சார்ந்து 2026 அந்த தேர்தலை முன்னோக்கி தான் சொல்கிறாரு. ஏற்கனவே அன்புமணி ராமதாஸனால் பல முடிவுகளால் தொடர் தோல்வி. இப்போ கட்சியை வலுப்படுத்துறதுக்காக இந்த முடிவுன்னு பார்க்கலாம்ல, ஏன் சொத்து பிரச்சனை அடித்தடி பிரச்சனைன்னு பார்க்கணும்?
கட்சியை வலுப்படுத்துறதுக்காக நான் என்ன கேட்கிறேன், உங்க பேரை எந்த விதத்துல கட்சியை வலுப்படுத்துறாரு? நீங்க வந்து இப்போ முனைவர் சௌமியா அன்புமணிக்கு வந்து எம்பி சீட் கொடுத்தீங்க, அது எந்த விதத்துல கட்சியை வலுப்படுத்துது? உங்க பையனுக்கு அவர் தான் சிஎம் கேண்டிடேட், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணீங்க, முழுக்க முழுக்க தோல்வியை சந்திச்சாங்க. எந்த இடத்துல அது கட்சியை வலுப்படுத்துச்சு? இன்னைக்கு முகுந்தன் பரசுராமனை கொண்டு வந்ததை எந்த இடத்துல வந்து கட்சியை வலுப்படுத்துச்சு? அப்படி இருக்கும்போது கட்சியை வலுப்படுத்துறதுக்கு இந்த முடிவு மட்டும் எப்படி கட்சியை வலுப்படுத்தும்னு நான் கேட்கிறேன். எனக்கு அது புரியல. எதனால வந்து ஏன் வேற யாருமே இல்லையா? இந்த உயிர் நீத்த தியாகிகள் யாரா ஒருத்தர் தலைவர் ஆக்கலாம் இல்ல? இப்ப ராமதாஸ் அவர்களே திரும்ப தலைவர், சரி அவரோட முடிவு நான் உருவாக்கின கட்சி அப்படின்றாரு. அப்ப இந்த கட்சிக்காக யாருமே உழைக்கவே இல்லை. ராமதாஸ் அவர்கள் தனிப்பட்ட முறையில உழைச்சுதான் இந்த கட்சியை இந்த லெவல் கொண்டு வந்தாரு. வேற யாருமே இந்த கட்சிக்காக உழைக்கலையா? ஜி கே மணி அவர்கள் எதனால இப்ப தலைவர் பதவியில இருந்து எடுத்தீங்க? அப்ப அவர் வந்து கட்சியை பின்னோக்கி கொண்டு போனாரா? ஜி கே மணி அவர்களை என்ன காரணத்தினால தலைவர் பதவியில இருந்து எடுத்தாங்க? அவரு செயல் தலைவர் ஆக்குனீங்க, அவரு டம்மி ஆக்குனீங்க. திரும்ப இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களை கொண்டு வந்து அவரை இப்ப வந்து டம்மி ஆக்கிருக்கீங்க. இப்படியே நான் என்ன கேக்குறேன், வேற யாருமே இல்லையா தலைவர் பதவிக்கு? எதனால ஜி கே மணி அண்ணனை வந்து தலைவர் பதவியில இருந்து நிக்கிறீங்க? இன்னைக்கு அந்த தலைவர் பதவிக்கு வேற வரலாம் பதவியால வந்து முகுந்தன் பரசுராமன் கொண்டு நீங்க வேற யாரும் இல்லையா? அண்ணன் கணேஷ்குமார் அண்ணன் இருக்காங்க, கடலூர்ல சண்முத்து கிருஷ்ணன் அண்ணன் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க இந்த கட்சிக்காக உழைச்சவங்க. காஞ்சிபுரத்துல மகேஷ் அண்ணன் இருக்காங்க. நான் விரல் விட்டு எண்ணிட்டு போனா எண்ணிட்டு போலாம். இந்த கட்சிக்காக உழைச்சவங்க, வழக்க சந்திச்சவங்க, குண்டர் சட்டத்துல உள்ள போனவங்க அவ்வளவு பேர் இருக்காங்க. பரம்பரை பரம்பரையா இந்த கட்சிக்காக உழைச்சவங்க இருக்காங்க. பரசுராமன் முகுந்தனுக்கு என்ன தகுதி இருக்கு? அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்ன தகுதி இருந்தது கட்சி தலைவர் ஆகிறதுக்கு? ராமதாஸ் அவர்களோட பையன் அந்த தகுதியில வந்தாரு. இன்னைக்கு அதே தகுதியில ராமதாஸ் அவர்களோட பேரன்றது பரசுராமன் முகுந்தன் வந்திருக்காரு. இதே மாதிரியே போயிட்டு இருந்ததுன்னா இந்த கட்சி அப்புறம் உங்க குடும்பத்தோட கட்சியா மாத்தணும்னா நீங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னு எடுத்துட்டு பாட்டாளி மகன் கட்சின்னு ஏற்கனவே நான் அதை கேள்வி பண்ணிட்டு இருந்தேன், பாட்டாளி மகன் கட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்ப பாட்டாளி பேரன்கள் கட்சின்னு மாத்த போறாரா ராமதாஸ் அவர்கள்? ஆமா, ராமதாஸ் அவர்கள்.
இல்லை, இப்போ கூட்டணி குறித்து தான் இருவருக்கும் உள்ள கருத்து முரண்பாடுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாஜகவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி, தொடர் தோல்விகளை சந்திக்கிறோம், மீண்டும் பாஜகவோடு கூட்டணியா? இப்போ கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர்கிட்ட பாஜகவோடு கூட்டணி போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் நான் தலைவராக இருக்கேன், இனிமேல் தான் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்குங்கிறாரு. இந்த கூட்டணி விஷயம்
இல்ல, இப்பதான் கலந்து ஆலோசிக்க போற தலைவரா இருக்கேன்னா இல்ல, ஏற்கனவே வந்து இவங்க பாஜக கூட கூட்டணி போனது எப்படின்னா, அதான் அவர் மேல ஊழல் வழக்கு இருந்தது, அவர் மேல ஒரு கொலை வழக்கு இருந்தது. அந்த வழக்கெல்லாம் மிரட்டி தான் வந்து அவங்கள கூட்டணிக்கு வர வச்சாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து பாஜக கூட்டணி போகணும், ஐயாக்கு வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போகணும். இந்த கருத்து மோதல்ல தான் ஏற்கனவே கடந்த 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகளாவே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்ப புதுசா இந்த பிரச்சனை, இப்ப பரசுராமன் முகுந்தனை எப்படி வந்து இளைஞரணி தலைவரா போட்டீங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. இது எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து பிரதிபலிச்சிருக்காரு ஐயா அவர்கள் வந்து. ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணமே என்னன்னா, நேற்று நைட்டு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து போன் பண்ணி மிரட்டுறாரு. எப்படி யாரை கேட்டு நீங்க அவர் இளைஞரணி தலைவரா போட்டீங்க, நீங்க வந்து கட்சியை வந்து இந்த மாதிரி மாத்தி வழி நடத்தினா என்ன, நான் மட்டும் தானே இருக்கேன் கட்சியில அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது அவர் கொலை மிரட்டலே கொடுத்திருக்காரு. நான் என்ன சொல்றேன், இதே இடத்துல இந்த கட்சியில இதுக்கு முன்னாடி மறைஞ்சவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடந்ததோ, மாவீரன் எந்த விதத்துல வந்து இவங்களால அன்புமணி ராமதாஸ் அவர்களால பிரச்சனையை சந்திச்சு அவரோட இழப்புலயே நான் வந்து மர்மம் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் காரணம் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நான் வெளிப்படையா சொல்ற விஷயம் என்னன்னா, ஐயாவோட உயிருக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களால அச்சுறுத்தல். இப்ப இவர் எடுத்திருக்க முடிவுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவார். சொந்த அப்பா புள்ள அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்வார். அவரோட பணத்தாசைனாலும் பதவி ஆசைனாலும் நாளைக்கு ஐயாவோட உயிருக்கு ஆபத்து இருக்கு. இதை நான் ஓப்பனா சொல்றேன் இந்த இடத்துல. ஆக்சுவலா இதை நேர்ல வந்து லைவ்ல சென்னையில சேனல்ல வந்து சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வெளியில இருக்க காரணத்தால இதை பதிவிடணுமேன்றதுனாலே தான் நான் லைவ்ல வந்து இந்த விஷயத்த சொல்றேன். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு மோசமான ஒரு அரசியல்வாதி. அவர் ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல தலைவர் நான் எந்த இருந்துமே சொல்ல மாட்டேன். அவர் ஒரு மோசமான அரசியல்வாதி. அவர் பதவிக்காக யார வேணாலும் என்ன வேணாலும் செய்வார். இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் அதுல வந்து பலியாயிருக்காரு. ராமதாஸ் அவர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
இப்போ செயல் தலைவர் ஆக்கியிருக்கிறாரு ராமதாஸ் அவர்கள் அன்புமணி, அதாவது டீ ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே கடந்த பொதுக்குழுவிலேயே வந்து சொன்னார், இங்கே புதிதாக அலுவலகம் திறந்திருக்கேன், அங்கே எல்லாரும் வாங்க அப்படின்னாரு. இப்போ இந்த முடிவு அன்புமணி அவர்களுக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், அவர் அடுத்த கட்டமாக என்ன முடிவு எடுப்பாருன்னு பார்க்குறீங்க?
இல்ல, இது என்ன தெரிவிக்குதுன்னா, அன்புமணி அவர்களுக்கு திறமை இல்லைன்னு பெத்த புள்ளைக்கு திறமை இல்லைன்னு அப்பாவே நிரூபிச்சிட்டாரு. அப்பாக்கே தெரிஞ்சிருச்சு. அவர் அதை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. என் பையனுக்கு எந்த திறமையும் இல்ல, நான் வந்து என் பேரனையா வச்சு கட்சியை வளர்த்துக்கிறேன், கட்சியை நான் வளர்த்தா இத்தனை வருஷமா நான் கட்சியை உருவாக்கி கொண்டு வந்துட்டேன் எவ்வளவு தூரம், என் பையனை கட்சியை தலைவராக்கி வச்சிருந்தா இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல, தொடர் தோல்வி. ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி தான் தொடர் தோல்வியை தான் சந்திச்சுட்டு வருது பாமக. 2016 நாங்க வந்து கிட்டத்தட்ட 8% வாக்கு வச்சிருந்தோம், 30 லட்சம் ஓட்டு வச்சிருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து 30 லட்சம் ஓட்டு இருந்தது. இன்னைக்கு எங்க இருக்கு? 1.5% ஓட்டு தான் வச்சிருக்காங்க. இப்போ இதே காடுவெட்டியார் அவர்கள், மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இருந்திருந்தா இன்னைக்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தருமபுரியில நின்னதுக்கு 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்போட ஜெயிச்சிருப்பாங்க. வாக்கு வித்தியாசத்தோட பெரிய வெற்றி வாய்ப்போட வெளில வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மாறி மாறி டிராமா போட்டுட்டு மாறி மாறி காசுக்காகவும் சீட்டுக்காகவும் கூட்டணி போனதை வச்சு இன்னைக்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தோல்வி சந்திச்சிருக்காங்க. அதேதான் ஏன் மக்களுக்கும் நடக்கும். இன்னைக்கு இந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில இருக்க டிராமாவை பார்த்து என் மக்கள் வந்து ஆல்ரெடி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மேல பயங்கர அதிருப்தியில இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருமே கட்சி விட்டு வெளில வந்துகிட்டு தான் இருக்காங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சி விட்டு நீ லிட்டரலா அதுல நீக்கிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். செயல் தலைவராக்கிட்டாங்க, டீ ப்ரமோட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதை விட அன்புமணி ராமதாஸ் அவர்களை ராமதாஸ் கட்சி விட்டு நீக்கிட்டாருன்னு சொல்றதா அதுக்கு பொருத்தமான வார்த்தையா இருக்கும். அவருக்கு அவ்வளவு திறமை இருந்திருந்தா என்னைக்கே வந்து நின்ன எலெக்ஷன்ல ஜெயிச்சு காமிச்சிருப்பாரு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 1980 அதுக்கு முன்னாடி எலெக்ஷன், 2000 முன்னாடி எலெக்ஷன்லயே வந்து அவ்வளவு எம்எல்ஏஸ் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து வெறும் 5 எம்எல்ஏ வச்சுட்டு இருக்காங்க. அது நாங்க தான் வந்து 10.5 வாங்கி கொடுத்தோம் கிளைம் பண்ற டைம்லயே உங்களால 5 எம்எல்ஏ தான் ரீட்டைன் பண்ண முடியுதுன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களோட திறமை என்னன்றது இதுலயே தெரிஞ்சிருக்கு. அது தெரிஞ்சு ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை தள்ளி வச்சுட்டு அவரே தலைவர், அவரை நான் தானே கட்சியை வளர்த்தேன், நானே தலைவர் அவர் அப்படின்றது. இது சரியான முடிவா என்னன்னு தெரியல. ஆனா இந்த முடிவுனால ராமதாஸ் அவர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்றதை மட்டும் நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
இல்லை, அதுதான் இது ஒரு அவமானகரமான நிகழ்வு தான் அன்புமணி அவர்களுக்கு. இல்லை, அடுத்த கட்டமாக அவர் சமாதான முயற்சியில் ஈடுபடுவாரா, இல்லைன்னா புதிய தொடக்கத்தை முன்னெடுப்பாரா, எப்படி இருக்கும்?
புது கட்சி எடுத்து நடத்துற அளவுக்குலாம் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு திறமை இல்லை. அதெல்லாம் வந்து நம்ம அது ஜோக், அது நம்ம நினைச்சு கூட பார்க்க தேவையில்லை. அது அவருக்கு அந்த அளவுக்கு கேலிபர் இல்லை, அவர் லீடர் கிடையாது. அவர் வந்து ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கலாம், ஒரு நல்ல டாக்டரா கூட இருக்கலாம், படிச்சிருக்கலாம், திறமை இருக்கலாம், மக்கப் பண்ணிட்டு மெமரைஸ் பண்ணிட்டு சொல்றது யாரு வேணாலும் சொல்லிடலாம். மக்களை வழி நடத்துறதுக்கு ராமதாஸ் அவர்களுக்கு திறமை இருக்கா, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு திறமை இருக்கா? நான் கண்டிப்பா 100% ஒத்துப்பேன். ராமதாஸ் அவர்களுக்கு அதுக்கான முழு திறமை இருக்கு. மக்கள் எத்தனை ஆண்டு காலமா வழி நடத்தி வச்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த இடத்துலயும் ரூலிங் பார்ட்டியா உட்கார்ல பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா இன்ன வரைக்கும் அந்த கட்சி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது காரணம் ராமதாஸ் அவர்கள் தான். அவரோட அறிவாற்றல் தான் அது. அதுல ஒரு துளி கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அதுல பங்கீடு கிடையாது. அதுக்கான உழைப்பு அவர் போட்டதே இல்லைங்க. ஒரு தலைவன் கிட்ட உழைப்பு இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், ஒரு நேர்மை இருக்கணும். அது எதுவுமே இல்லாதவரை நீங்க எப்படி தலைவர் ஒத்துப்பீங்க? அது எதுவுமே அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட இல்ல. நேர்மை இல்ல, உண்மை இல்ல. மக்களை சந்திச்சு பேசுறதுக்கே அவர் தயாரா இருக்க மாட்டார். அப்படி இருக்கவர் நீங்க எப்படி வந்து தலைவர் நேத்து? அவர் புதுசா ஒரு துவக்கத்தை முன்னெடுத்து நடத்துற அளவுக்குலாம் அவர் கேலிபர் இல்லை. I'm extremely sorry. இதே இடத்துல மாவீரன் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களால இந்த பேச்சை பேசிருக்க முடியுமா?
இறுதியாக இப்போ
இல்ல அன்புமணி ராமதாஸ் வந்து நேற்று நடந்த நிகழ்வுல அவர் போன் பண்ணி மிரட்ட தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அந்த இடத்துல அந்த வீட்லயே இருந்திருக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல உட்கார வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல மாவீரன் அவர்கள் உட்கார வச்சிருந்திருக்காங்க. இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து வருத்தப்படுறாரு. அவர் கேட்கிறாரு, நேற்று போன் கான்வர்சேஷன் கேட்கிறாரு. அது முடிச்சு இன்னொருத்தர்ட்ட பேசும்போது குரு இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை இருந்திருக்குமா, இன்னைக்கு இவெல்லாம் என்ன போன் பண்ணி பேசுறான் அப்படின்ற அளவுக்கு நேற்று நடந்த ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. அங்க கூட இருந்தவங்க எங்களுக்கு சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு இங்க தெரியப்படுத்துறேன். மாவீரன் அவர்கள் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே நடந்திருக்காது. பரசுராமனா ராமதாஸ் அவர்கள் இளைஞரின் தலைவரா போட்டிருக்க மாட்டார். அது கட்சிக்கு உழைச்சவங்க ஒருத்தர் இளைஞரின் தலைவர் பதவியில் இருந்திருப்பாங்க. கட்சி இன்னும் வலுவா இருந்திருக்கும். வர தேர்தல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸோட ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு அது எதுவுமே நடக்காம இந்த கட்சி சீரழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
நீங்கள் சொன்னது போல் இப்போ இந்த பிளவு, இந்த சண்டை மூலமாக மீண்டும் பாமக ஏற்கனவே தொடர் தோல்வி, மீண்டும் ஒரு பிளவுன்னா இன்னும் எப்படி அந்த கட்சி போகும்? அந்த கட்சியை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள், வன்னி இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி அந்த
இல்ல, கட்சியை நம்பி இருக்க இளைஞர்கள், வன்னி இளைஞர்கள் எல்லாருமே எங்க கூட தொடர்புல இருக்காங்க. எல்லாருமே கட்சியை விட்டு வெளில வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நான் இந்த பிரச்சனை இதோட நிறுத்த போறது இல்ல. நாங்க மக்கள் கிட்ட போய் இவங்க செஞ்ச துரோகத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆல்ரெடி தொடர்ந்து கடந்த 2018க்கு அப்புறம் நாங்க அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம் தொடர்ந்து. இப்ப மேலும் இவங்க ரெண்டு பேரும் இதே டிராமாவை போட்டுட்டு மாத்தி மாத்தி இந்த இப்ப இந்த வந்த பிரச்சனை பரசுராமன் கொண்டு வரக்கூடாதுன்றத மட்டும் இருந்ததுன்னா ஓகே. ஆனா அது அந்த சொத்துக்கான பிரச்சனையா இருக்கும்போது நீங்க சொத்துக்காக மீண்டும் யார் வீட்டு சொத்துக்கு யார் சண்டை போடுறது? நான் என்ன கேக்குறேன், நீங்க சம்பாரிச்ச சொத்தை நீங்க பிரிச்சு கொடுத்தீங்கன்னா பிரிச்சு கொடுத்துட்டு போங்க. மக்களோட சொத்தை திருடி வச்சுக்கிட்டு அதை திருப்ப மக்கள்கிட்ட கொடுக்காம நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள பிரிச்சுக்கிறதுக்கு இவ்வளவு சண்டை சச்சரவு தேவையா? இது கேவலமா இல்லையா, வெக்கமா இல்லையா உங்க ரெண்டு பேருக்குமே? இது மக்களோட சொத்தை இப்படி திருடுறதுக்கு நீங்க சொத்துக்காக இல்லாம மக்களுக்காக நீங்க சண்டை போடுறீங்க. நான் கூட வந்து நின்னு சண்டை போடுவேன். என் மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு ஐயாவோ ராமதாஸ் ஐயாவோ அன்புமணி அவர்களும், நானும் கூட போய் நிக்கிறேன். வெறும் காசு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் சண்டை போடுறவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இந்த மக்கள் இன்னும் சீரழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னு நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு. இதை வந்து நாங்க மக்கள்கிட்ட இவங்க முகத்திரையை கிழிச்சு இன்னும் நாங்க கிரவுண்ட் லெவல்ல இறங்கி இன்னும் மக்களை போய் சந்திச்சு நாங்க அடுத்த ஒரு வருஷம் இந்த எலெக்ஷனுக்குள்ளே இதை நாங்க தெரிவிக்க தான் போறோம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நேரத்துக்கு நன்றி. நான் மறுபடியும் இந்த காணொலி மூலமா சொல்லி பதிவு பண்ற ஒரே விஷயம் என்னன்னா, ஐயாவோட ஒரு உயிருக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மூலியமா ஆபத்து இருக்குன்றதான் நான் திருப்ப தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாரு. அவருக்கு இது நடந்திருக்கிறது அவரை வந்து டீ ப்ரமோட் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா அவர் வாழ்க்கையிலேயே அவருக்கு வந்து இதை விட ஒரு அசிங்கமான நிகழ்வு கிடையாது. அப்படி இருக்க அவர் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு எல்லாருக்கும் அவர் கூட பழகுறவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா ஹேண்டில் பண்ணுவார், எவ்வளவு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு எவ்வளவு கோவப்படுவாருன்னு. இந்த நிகழ்வை அவரால் ஏத்துக்கவே முடியாது. லிட்டரலா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தாலும் வந்திருக்கும் நேரம். அதனால அவர் அதை எப்படி ஏத்துப்பாரு, எப்படி அவர் எந்த அளவுக்கு நேற்று ஐயாவை மிரட்டினாருன்றது கூட இருந்தவங்களுக்கு தெரியும், எனக்கு சொன்னவங்களுக்கு தெரியும். அதை நான் திரும்ப திரும்ப இந்த காணொலி மூலியமா அதான் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஐயாவோட உயிருக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களால் கண்டிப்பா ஆபத்து. நன்றி.